நாட்டில எல்லாம் ஜெயிச்சுட்டு ஒருத்தர் வீட்டுக்கு வந்தான், ஊருக்கு வந்தான், சொந்த நாட்டுக்கு திரும்பினான்னா அவனுக்கு அள்ளி கொடுத்து போதும் போதுன்ற அளவுக்கு கவனிக்க அந்த நாட்டோட கவர்மெண்ட்டு. ஆனால் நம்ம நாட்டில் மட்டும்தான் எவ்வளவு வாங்கிட்டு வந்த, பங்கு பிரி பங்கு பிரின்னு சொல்லி வாங்கின ப்ரைஸ் பண்ணியில் டேக்ஸை பாதியை கலெக்ட் பண்ணிக்கிறாங்க சார். தென்னை எடுக்கிறவன் தென்னையப்பன், அதை நோகாமல் உட்காந்து திண்ணையிலே திருடி திங்கிறவன் திண்ணையப்பன்ற மாதிரி வெக்கமே இல்லைல்ல உங்களுக்குல்ல சார். அங்கே குகேஷ் ஜெயிச்சாப்புல இல்லை, இந்த செஸ் சாம்பியன் வேர்ல்டு லெவலில் ஜெயிச்சாப்புல இந்தியா பூரா கொண்டாடினாங்கல்ல. அவர் ஜெயிச்சதில் யாரும் ரொம்ப சந்தோஷமாக இருப்பான்னு நினைக்கிறீங்க? யாருக்கு அதிகமாக சந்தோஷம் இருந்திருக்கும்னு நினைக்கிறீங்க? அவங்க அப்பாவுக்கா, அவங்க அம்மாவுக்கா, அவர் ட்ரெயினருக்கா, ஃப்ரெண்ட்ஸுக்கா? ம் அவர் ஜெயிச்சதில் உண்மையிலேயே ரொம்ப குதிச்சு உணர்ச்சி வயப்பட்டு கண்ணீர் விட்டு அழுதி கதர்னது வேற யாரும் இல்லை, நம்ம நாட்டோட ஃபைனான்ஸ் தெய்வம் நிர்மலா சீதாராமன் அம்மையார். அவங்களா தான் இருக்கும், கண்டிப்பாக அவங்களா தான் இருக்கும். ஏன்னா அவர் ஜெயி அவர் தோத்துட்டா அவங்களுக்கு நட்டம், அவர் ஜெயிச்சா தானே லாபம். பேர் வாங்குறதுல முக்கியம் இல்லை, டேக்ஸு வாங்கணும், அதுதான் முக்கியம். அவர் ஜெயிச்சதில் மொத்தம் ஒரு பதினோரு புள்ளி முப்பத்தஞ்சு கோடி. அந்த பதினோரு புள்ளி முப்பத்தஞ்சு கோடியில் அந்த மனுஷன் ஜெயிச்சு பயங்கரமாக அங்கே வாங்கிட்டாருன்னா பங்கை பிரி பங்கை பிரின்ட்டாங்க. எவ்வளோ பங்கு நினைக்கிற? பாதி கிட்டத்தட்ட பாதிக்கு பாதி நாலரை கோடி ரூபாய டேக்ஸாக கட்டிட்டு பேலன்ஸை நீ வச்சுக்கிற சார். நமக்கு என்ன தகுதி இருக்கும் முதல்ல அவன்கிட்ட போய் காசு கேட்கறதுக்கு, அந்த பயல்கிட்ட போய் காசு கேட்கறதுக்கு என்ன தகுதி இருக்கு? அவங்க அப்பா இருக்கார்ல, அவங்க அப்பா பார்க்குற வேலையெல்லாம் விட்டு விட்டு இவர் பின்ன பையன் பின்னாடியே தெரிஞ்சிருக்காப்புல இந்த நிலைமைக்கு வரணும்னு. அந்த பையன் இருக்கான்ல, பத்து வருஷமாக கனவு கண்டிருக்கான், ஒம்பது வயசுலேருந்து கனவு கண்டிருக்கான், அதுக்காகவே உழைச்சிருக்கான், ஓடி இருக்கான். அவர் இங்கேருந்து விளையாட போனதாவது நமக்கு தெரியுமா? இப்படி ஒருத்தர் ட்ரெயின் ஆகிட்டு இருக்காருன்றதாலும் நமக்கு தெரியுமா? ஜெயிச்சோன்னு இப்படி நோகாமல் சில பேர் வந்துடுவாங்க, என்னப்பா டேக்ஸ் எல்லாம் நம்ம நாட்டில் இல்லாததா, மற்ற நாட்டில் போய் பாருங்கள், நம்ம நாட்டோட பயங்கரமாக டேக்ஸ் வாங்குறாங்க, காசு கொடுக்குறாங்க, நம்ம நாடு எவ்வளோ பரவாயில்ல தெரியுமா? அவன் வாங்குகிற டேக்ஸுக்கும் அவன் கொடுக்குற சர்வீஸுக்கும் அதையும் போய் பார்க்கணும். டேக்ஸ் வாங்குறான்னு மட்டும் சொல்கிறீல்ல, அவன் என்னென்ன சேர்த்து செய்கிறான்றதையும் சேர்த்து சொல்லுங்களா. யூஎஸில் வாங்குறாங்க, சிங்கப்பூரில் வாங்குறாங்க, யூரோப்பில் வாங்குறாங்க. யூரோப்பில் அதுக்கு பதிலாக என்னென்ன இருக்குன்றதுனாலும் தெரியுமா? பதிலுக்கு ஒன்றும் இல்லை, யூஎஸில் போயிட்டு இந்த வேஜஸ், டெய்லி வேஜஸ் இருக்குல்ல, ஸ்டூடெண்ட் இதுன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கு, அங்கெல்லாம் போய் பாருங்கள். இவ்வளவு சம்பளம் இவ்வளவு நேரத்துக்கு கொடுத்தே ஆகணும். பேசிக்காக சொல்கிறேன், ஒரு ரூல் அது. எங்கே இங்கே எவனையாச்சும் அந்த மாதிரி கொடுக்க சொல்லி பார்ப்போம். அதெல்லாம் விடு, அதை எல்லாத்தையும் விட்டுருவோம். இவன் போனப்போ இங்கேருந்து இவனுக்காக, அதான் அந்த குகேஷுக்காக ஏதாச்சும் ஒன்று நம்ம நாட்டு சார்பாக என்ன செஞ்சோம் இது வரைக்கும் சொல்லுங்களேன், சொல்லுங்களேன். எவனுக்கும் எக்ஸப்ஷன் கொடுக்குறீல்ல, எவனுக்கும் நாட்டுக்கு பெருமை சேர்த்துருக்காயா? பெருமை சேர்த்துருக்கான். அவனால் இன்னைக்கு ஒட்டு மொத்தமாக த எங்கள் புள்ள, எங்கள் வளர்ப்பு, எங்கள் பிராண்டு, எங்கள் ப்ராடக்ட்டு பேசுகிறோம்ல பெருமையா. ஏன் அவனுக்கு டாக்ஸ் எக்ஸம்ஷன் கொடுத்தா கொடுங்கள். இவங்களுக்கு கொடுக்காம வேறு எவனுக்கு கொடுக்க போறிய டாக்ஸ் எக்ஸம்ஷனு? வாங்கின கடனை திருப்பி வாங்க வக்கில்ல, ரைட் ஆஃப் எழுதி கொடுக்குறோம். ஒருத்தன் கஷ்டப்பட்டு உழைச்சி ஓடி முன்னுக்கு வந்து நின்றுட்டானா அவன்கிட்டேருந்து ஓடி போய் பிடுங்குறதுல மொதல் ஆள் நம்மளாக தான் இருப்போம். இதில் இந்த தமிழ்நாடு கவர்மெண்ட் கொடுக்க போகிற அஞ்சு கோடி ரூபாயில் அதையும் சேர்த்து கொடுக்க போகிறாங்களாம். அதுக்கும் வழி இருக்குன்றாங்க. அந்த அஞ்சு கோடி ரூபாயிலே ஒரு டேக்ஸு. எந்த வழியிலலாம் பிடுங்கி திங்க முடியுமோ அந்த வழியெல்லாம் பிடுங்கி திங்கிறதுக்கு பேர் கவர்மெண்ட்டா சார்? எங்களுக்கு கொடுக்கணும் சார். அட்லீஸ்ட்டு எங்களை விட்டுருங்க, நாங்கள் அது பழகிட்டோம், எல்லாத்தையும் பழகிட்டோம். வாங்குகிற சம்பளத்தில் உனக்கு நல்லா இதுக்கு முன்னாடி திருப்பதியில் உண்டியல்னு சேர்த்து வைப்பாங்க, அதாவது அந்த சாமிக்கு உண்டியல்னு சேர்த்து வைப்பாங்க. இப்போல்லாம் நீங்கள் தின்னது போதான் எங்களுக்கு பேலன்ஸே வருது எங்கள் சம்பளம். அதை விட்டுருங்க. இன்கம் டேக்ஸு, அதுக்கப்புறம் இந்த இது சேலரி, அது என்னென்ன பிடிக்கணுமோ எல்லா இளவையும் வாங்குற லொட்டு லோசுக்கு ஒவ்வொன்றுலையும் பிடிச்சிறாங்க. டேட்டா ரீசார்ஜ் பண்ணுற டேட்டா அதுக்குன்னு டேக்ஸு பிடிக்கிறாங்க, பிடிச்சிதாங்க திங்கிற சோறு. அதை பற்றியெல்லாம் இல்லை. சரி ரைட்டு, ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு நாங்கள் உதவியாக இருக்கணும். பதிலுக்கு நீங்கள் எங்களுக்கு உதவியெல்லாம் எதுவும் இல்லை, இவ்வளவுதான். ஆனால் இவ்வளோ தூரம் உழைச்சி கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்த ஒருத்தங்கிட்ட இப்படி கொஞ்சம் கூட சூடு சூரணை எதுவுமே இல்லாமல் போயிட்டு கையேந்தி அவன்கிட்ட காசை பிடுங்குறோமே, கையேந்தி கூட இல்லை, அடித்து வழிப்பறி பண்ணுறோமே, இதுக்கு என்ன சார் அர்த்தம்? இதுதான் நீங்கள் கொடுக்க போகிற மரியாதையா சார்? இதுதான் நீங்கள் நாட்டை வளர்த்துற லட்சணமா சார்? மற்ற ஊரெல்லாம் போய் பாருங்கள், கவர்மெண்ட் கொடுக்குது காசு, காசு கவர்மெண்ட் கொடுக்குது. ஆனால் நம்ம ஊரில் மட்டும்தான் அவன்கிட்ட காசை எடுக்குது. இந்த லட்சணத்தில் எவன் அதாவது தோணுமா தோணாதா? இவ்வளோ நாள் உட்கார்ந்து உழைச்சி அங்கே போய் ஜெயிச்சுட்டு வந்தது நான், பங்குக்கு மட்டும் அப்படியே வாயை பொழந்துக்கிட்டு வந்துடுறியா கேட்பாங்க இல்லை, மனசுக்குள்ளே இருக்கும்ல. அவனுக்கு காசு பெரிய விஷயமா இல்லாமல் இருக்கலாம் சார், ஆனால் உழைச்சது அவன், அவன் உழைப்பு. என்னைக்கு நீங்கள் உழைச்சி காசு கொடுக்க போறியா? எப்போ பார்த்தாலும் அடுத்தவன் உழைப்புலையே உட்கார்ந்துருக்க வேண்டியதில்லை.